Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி விஜய் கிட்ட இந்த வாழ்க்கைக்கு எனக்கு போதுங்கிற அளவுக்கு திகட்ட திகட்ட அன்பை கொட்டி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு, இந்த அன்புனாலேயே உங்கள் குழந்தை வளர்ந்து முடிஞ்சிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு விஜய் இருந்துட்டு, நீ அப்படியெல்லாம் பேசக்கூடாது, சீக்கிரமாகவே நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வோம், எல்லா கணவன் மனைவி மாதிரி நம்மளும் ஷாப்பிங் போகலாம், மால் போகலாம், சினிமா போகலாம், எல்லாமே ஜாலியாக இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரமாகவே நான் உங்கள் கூட சேர்ந்துருக்கணும்னு ஆசையாக இருக்குது விஜய் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து பெரிய மனசு இல்லாமல் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இன்னமும் காவேரி வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி பயங்கர கோவத்தில் இருக்காங்க சாரதா. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல. விஜய் வந்து ட்ராப் பண்ணுறாரு. ட்ராப் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிடுறாரு. அப்போது நம்ம காவேரி வீட்டுக்கு வரும்போது எங்கடி போயிருந்த அப்படின்னு பயங்கர கோவமாக கேட்குறாங்க. என்னம்மா தெரியாத மாதிரி கேட்குற, ஸ்டாலுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ அங்கே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சொல்லு அப்படின்றாங்க. அப்போது சாரதாவை கேட்குற கேள்வி வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு போல் அப்படிங்கிற மாதிரி காவேரியாக முடிவு பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மா நான் ஸ்டாலில் இருந்து தான் வரேன், எப்படி தெரியும் உனக்கு நாங்கள் இல்லைன்னு அப்படின்றாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ காலையிலேருந்தே அங்கே இல்லைன்னு தான் சொன்னாங்க. நீ உன்னை அதாவது நம்ம அப்ளை பிஸ்னஸ் எல்லாமே யாரோ 2-3 பசங்க ஜென்ஸு தான் பண்ணிக்கிட்டு இருந்ததாகவும் சொன்னாங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லிடு அப்படின்னு சாரதாவும் கேட்குறாங்க. இங்கே பாரு, நீ உண்மையை சொல்லிடு, நாளை பின்ன உண்மை எனக்கு தெரிஞ்சு அதனால் நான் ஏதாவது பொட்டுன்னு போயிட போகிறேன், உங்கள் எல்லாரை விட இன்னொரு பொண்ணு இருக்கா எனக்கு, அவளோட வாழ்க்கையும் நான் கரை சேர்த்தணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி காவேரி பார்க்குறாங்க. என்னடி அப்படி பார்க்குற, உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேன், கங்காவோட வாழ்க்கை மட்டும்தான் நல்லா இருக்குது, யமுனாவும் நீயும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நான் பொறுப்பா, ஆனால் என் சின்ன பொண்ணு அப்படிலாம் பண்ண மாட்டா, அவள் வாழ்க்கையை நான் சரி பண்ணிடுவேன், நான் நினச்ச மாதிரி கங்காவுக்கு மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கை அவளுக்கு அமையும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கத்துறாங்க. ஏமா நீயா ஏதாவது நினச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நான் எதுவுமே யோசிக்கல அப்படின்னு. அப்படியா, நாளைக்கு காலையில் 10 மணிக்கு முன்னாடி நம்ம கிளம்பணும், நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு. அப்போ ஸ்டால்மா அப்படின்னு. இன்றைக்கி யாரோ 2-3 பேரை வச்சு பண்ணல, அதே மாதிரி பண்ணு, இன்றைக்கி நீ எங்கே போயிட்டு வந்திருப்ப அப்படின்னு கூட என்னால் கெஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கம்மா போயிருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையன் விஜய் கூட தானே அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற, நான் எதுக்கு போக போகிறேன்னு? நடிக்காத, போதும், நீ பேசினது, நீ உன்னை நான் நம்பினதுன்னு எல்லாமே போதும், இதோடு விட்டுடலாம், இனி விஜய் கூட நீ ஃபோனில் கூட பேசக்கூடாது அப்படின்னு ஃபோனை வாங்குங்க அப்படின்னு வாங்கி அதில் நம்பரை டெலீட் பண்ணுறாங்க. இனி விஜயோட நினப்பே உன் வாழ்க்கையில் வரவே கூடாது உனக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. காவேரிக்கு வந்து விஜயை பிரிஞ்சே வர முடியாத அழுதுட்டு வந்தாங்க. இப்போ விஜயை வாழ்க்கையில் பார்க்கவே கூடாதுங்கிற அளவுக்கு சாரதா பேசுகிறத கேட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் பேசுங்க, இன்னும் ஒரு வாரம் தான், அதுக்குள்ளே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், நீங்களே என்ன விஜய் கூட அனுப்பி வைப்பீங்க அப்படின்னு மனசுக்குள்ளே சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு ரூமுக்கு போய் அமைதியாக படுத்து தூங்கிடுறாங்க. சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு எழுப்புறாங்க. அவங்க நல்லா தூங்கிட்டாங்க, நான் நல்லா சாப்பிட்டேன், எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த பையன் கூட தான் போயிட்டு வந்திருப்பா, ஹோட்டலுக்கு இது போய் சாப்பிட்ருப்பா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சாரதாவும் கங்காவும் பேசிக்கிறாங்க. மா நீ ஏம்மா மற்றவங்க பேசுகிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிற, விஜய் காவேரி தான் வேணும் அப்படின்னு திரும்ப திரும்ப உருகி உருகி காதலிக்கிறாரு. ஆனால் காவேரி மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாமல் நம்ம வந்து எதேதோ நினச்சிக்கிட்டு அவளை விஜய்கிட்டேருந்து பிரிக்க பார்க்குறோம். எல்லாமே தப்புமா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழட்டுமே, அதில் நமக்கு என்ன பிரச்சனை, அவள் சந்தோஷம், அவள் வாழ்க்கையை அவள் பார்த்துக்க போகிறா, இனி அவளோட உதவி உங்களுக்கோ எனக்கோ தேவைப்படாது, அவள் வாழ்க்கை இனியாவது வாழட்டுமே, நம்ம ஏமா அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பேச்சு பேசுகிற, உனக்கு தெரியாது, ஊர் உலகத்தில் காசை கொடுத்து உன் பொண்ணை அந்த வீட்டுக்கு காசை வாங்கிக்கிட்டு உன் பொண்ணை அந்த வீட்டுக்கு வாழ அனுப்பியிருக்கியான்னு இதோ ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டாங்கல்ல, என்ன பதில் சொல்ல முடிஞ்சது நம்மளால்? இது வந்து இப்போ இல்லை, காலத்துக்கும் தொடரும். இந்த விஷயத்த என்னால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாது. அவ அவன் கூட வாழவே கூடாது, அவள் வாழ வெட்டியா என் கூடவே இருந்துட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ஒரு தாய் மாதிரி பேசுறியா, இவ்வளோ பெரிய வார்த்தை சொல்றியே அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக உன் மனசு மாறும், நீயே விஜய் கூட காவேரியை வாழ அனுப்புவ பாரு அப்படின்றாங்க. இல்லை நான் வேற ஒரு திட்டத்தில் இருக்கேன், இதை பற்றி நான் உங்ககிட்ட கூட சொல்ல விரும்பல, ஏன்னா நீ அவகிட்ட போட்டு உடச்சிடுவ, நாளைக்கு அவளை ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு போய் தான் இந்த விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்றாங்க. என்ன காவேரிக்கும் விஜய்க்கும் விவாகரத்து வாங்குறதுக்கு கோர்ட்டுக்கு இல்லை வக்கீல்கிட்ட கூட்டிகிட்டு போவ அதானே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாரதா முறைக்கிறாங்க. என்னம்மா கண்டுபிடிச்சிட்டேன்னு முறைக்கிறியா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லைம்மா, அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை, அவளுக்கு பிடிச்சவங்க கூட அவன் வாழ்ந்துட்டு போகட்டுமே, கல்யாணம் ஆயிடுச்சு, ஒருவேளை அவள் கர்ப்பமாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, அவள் வாமிட் பண்ணது அதெல்லாம் பார்த்தா அப்படின்னு, ஏண்டி வயிற்றுல புளியை கரைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அப்படிதாம்மா தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவள் ஏற்கனவே என்கிட்ட சொன்னா, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தோம் ஒரே ரூமில் இருந்தால் கூட அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டா. நீ நினைக்கிற மாதிரிலாம் அங்கே ஒரு சீனும் கிடையாது. அந்த பையன் அப்படியெல்லாம் இருந்திருந்தா அவளை வெளியே போன்னு சொல்லியிருப்பானா, இவளும் அதுக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு கேட்டிருப்பாள்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மையே. அப்போது சாரதாவோட மைண்ட் செட் படி காவேரி ப்ரெக்னென்ட்டுன்னு தெரிஞ்சாலே விஜய் கூட போய் வாழு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான். பட் காவேரி இங்கே தான் பெரிய ஒரு தப்பு பண்ணுறாங்க. இந்த விஷயத்த சொல்லி இருந்திருக்கணும். அப்போ தான் இந்த மேற்படி விவாகரத்து அது இதுன்னு எதுவும் அவங்க ஸ்டெப் எடுக்காமல் இருந்திருப்பாங்க. ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சாரதா காவேரியை கொஞ்சம் வேகமாக கிளம்பி வா அப்படின்னு கூட அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏம்மா ஸ்டாலுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்னு ஆட்டோ வர வச்சுருக்காங்க. நான் ஆட்டோலலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மகாராணியா காரில் தான் வருவீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த வீட்டுக்கு போய் அப்படி பழகிருக்க அப்படின்ட்டு. இல்லைம்மா வயிற்றுல உன் பேர குழந்தை இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு, மா வேண்டாம்மா ஆட்டோவில் நிறைய குலுங்கும்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் குலுங்குனா என்ன ஆகிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க.
கங்கா சொன்ன விஷயமா அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வருது. சேச்சா அப்படியெல்லாம் இருக்காது, அப்படி ஏதாவது இருந்திருந்தா சொல்லியிருப்பாள்ல அப்படிங்கிற மாதிரி சாரதா வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. இப்போது இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோவா அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பயமாக தான் இருக்குது, குழந்தை ஏதாவது ஆகிடுமோ அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போது லாயர்கிட்ட போகிறாங்க, லாயர்கிட்ட பேசுகிறாங்க இந்த விஷயத்தை பற்றி. ஃபஸ்ட்டு ஜூனியர்கிட்ட பேசுகிறாங்க, நான் வந்து உங்களோட அதாவது பெரிய லாயரை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. எல்லாருமே இங்கே ஓரளவுக்கு சீனியர் லாயர் தான் இருப்பாங்க, நாங்கள் வந்து ஜஸ்ட்டு ஜூனியரு, கேஸ் அவங்க கிட்ட பிடிச்சி கொடுப்போம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போங்காங்க அப்படின்னு ஒரு லாயர்கிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க கேஸ் முடிச்சுட்டு வெளியே. சார் எப்படி இன்றைக்கும் சக்ஸஸா அப்படின்னு. விவாகரத்து கேஸு சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மியூச்சுவலாக பிரிஞ்சுட்டாங்களா சார் அப்படின்னு. மியூச்சுவலாக பிரியறதா இருந்தால் நமக்கும் ஃபீஸ் கம்மியாக தானே வாங்குவோம், அதே நேரத்தில் பிரச்சனையும் கம்மி, பெருசாக வாக்குவாதம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி சார் அப்படின்னு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே நாங்கள் பிரிஞ்சிடுறோம்னு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா சீக்கிரமாக விவாகரத்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கல்யாணம் ஆகி ஒரு வருஷமாவது ஆயிருந்திருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ காவேரிக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. அதெல்லாம் மனசில் கணக்கு போட்டுக்கிட்டு அந்த லாயர்கிட்ட பேசுகிறாங்க. சார் இது எங்கள் பொண்ணு அப்படின்னு. என்னம்மா இங்கே எதுக்கு நம்ம வந்திருக்கோம், விவாகரத்து அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க, வாமா போவோம் அப்படின்றாங்க. இருடி ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவ என் பொண்ணு காவேரி, இவ வந்து ஒரு கல்யாணம் பண்ணா, அது ஒப்பந்த கல்யாணம், இதை பற்றி வெளியே சொல்ல வேண்டாம், கோர்ட்லேயும் இதை பற்றி பேச வேண்டாம், ஆனால் இப்போ அந்த பையன் கூட இவளுக்கு வாழ விருப்பம் இல்லைன்னு மா அப்படின்றாங்க காவேரி. சும்மா இருன்னு சொன்னேன் அப்படின்ட்டு. நீங்கள் வந்து இந்த எப்படியாவது விவாகரத்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. கல்யாணமாக்கி எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்றாங்க. ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து இவங்க விவாகரத்து வாங்கி கொடுக்க தான் காவேரியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு காவேரி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ எது கண்ணை கசக்கிட்டு இருக்க, அமைதியாக நில்லுன்னு. எனக்கு என்னமோ அந்த பொண்ணுக்கு அந்த பையனை விட்டு பிரியறதுல விருப்பம் இல்லை போல இருக்கே, அழுகுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் ஒரு வருஷம் கூட இருந்திருக்கால, இவளுக்கு இருக்கிற பாசம் அங்கேயும் கொஞ்சமாவது இருக்கணும்ல, அந்த பையன் ரொம்ப மோசமான பையன் அப்படின்னு. நான் கூட நியூஸில் பார்த்தேன் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா, அந்த மானங்கெட்ட பொழப்பை தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அது வேண்டாங்கிறதுக்காக தான் விவாகரத்து கேட்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மா வேண்டாமா அந்த வாழ்க்கையெல்லாம் உனக்கு, நீ விவாகரத்து வாங்கிட்டு ஒதுங்கிக்கோ, இல்லாட்டினா காலம் முழுக்க அதையே பேசுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ கோர்ட்லேயுமே அதை பற்றி தானே பேசி ஆகணும், அது உனக்கு ஓகேவா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க சாரதா கிட்ட. அப்போ சாரதா எதுவுமே பேச முடியல, அமைதியாக தான் இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு அசிங்கம் தான், இதுக்கப்புறம் நம்ம எந்த விதத்துலையும் அசிங்கப்பட முடியாது இந்த விஷயத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கையெழுத்து போட சொல்கிறாங்க. ஆனால் காவேரி கையெழுத்து போடாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இப்போ கையெழுத்து போட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சாரதா இருந்துட்டு முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. காவேரி கையெழுத்து போடலை. சரிடி நீ கையெழுத்தும் போடாத, அவனை விவாகரத்தும் பண்ணாத, போ அவன் கூடவே வாழு, ஊரில் உலகத்தில் இருக்கிறவங்க பேசுறது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நாண்டுக்கிட்டு சாகிறதுக்கு பதிலாக தோ ரோட்டில் போய் நின்னேன்னா ஏதாவது ஒரு வண்டி என் மேலே ஏற்றிட்டு போகாதா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு. இப்போ நீ கையெழுத்து போடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முடியாதுமா, நான் விஜயை விவாகரத்து பண்ண மாட்டேன் எந்த சூழ்நிலையிலையும், அவர் எனக்கு தான், அவருக்கு நான் தான் அப்படின்னு ஏற்கனவே முடிச்சு வச்ச விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதுக்கு நம்ம சாரதா இருந்துட்டு அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, அதான் அங்கே இன்னொருத்தி வந்து உட்காந்துட்டு இருக்கால, உனக்கு படித்து படித்து சொல்கிறேன் உனக்கு புரியாதா அப்படின்லாம் சொல்லிட்டு கத்துறாங்க, அழுகுறாங்க. என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் நீ என்னை அடித்து கொன்னாலும் நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சொன்னேன், நீ ஏன் சாகணும், உன்னை ஏன் நான் கொல்லணும், நான் சாகுறேன்டி அப்படின்ட்டு ரோடுக்கு போகிறாங்க. மா இருமா இருமான்னு பின்னாடியே ஓடி போய் அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இப்போதைக்கு கையெழுத்து போட்டு வைப்போம், எப்படி பார்த்தாலும் மியூச்சுவலாக பிரிஞ்சாதானே நல்லது, இவங்க வந்து எப்படியும் விஜயும் ஒத்துக்க போகிறதில்ல, நான் கையெழுத்து போகிறதுனால மட்டும் விவாகரத்து கன்ஃபார்ம் ஆகிடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு காவேரியை கையெழுத்து போட்டுட்டு சாரதாவை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் நான் விவாகரத்து பண்ணிடுவேன்னு நினைக்காதம்மா, நான் உன்னை சமாதானப்படுத்த தான் கையெழுத்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னைக்கா இருந்தாலும் அவர் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வருவார், என்னை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி சைன் பண்ணதுனால வக்கீல் நோட்டீஸ் விஜய் வீட்டுக்கு போகுது. அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அவங்க ஏற்கனவே வந்து வெண்ணிலாவை கொலை பண்ண முயற்சி பண்ணது, கொலை பண்ணுன்னு சொன்னது எல்லாமே விஜய் தான் அப்படின்னு அன்புவை வச்சு சொல்ல வச்சுருக்காங்க. இப்போ அன்பு வந்து வீட்டில் இந்த விஷயத்தை போய் விஜய் கிட்ட மிரட்டும் போது அவர் ஃபஸ்ட்டு அடி கொடுத்தாலுமே கூட இந்த விஷயம் பெரிய அளவில் வெடிக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்க விவாகரத்து கொடுக்க ஒத்துக்கிட்டாங்க, காவேரி நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் நியூஸில் ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக விஜய்க்கு கோவம் வரும். எதுக்காக இவ இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கணும், யார் என்ன சொல்லியிருந்தாலும் அவள் கையெழுத்து போட்டிருக்க கூடாதுல்ல, அவள் கையெழுத்து போட்டதுனால தானே அந்த நோட்டீஸ் எனக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து பயங்கரமாக கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லிட்டேன், என்ன நடந்தாலும் நீ என்னை சந்தேகப்படக்கூடாது, என்னை விட்டு விலகணும்னு நினைக்கக்கூடாதுன்னு சொன்னேன், அதையும் தாண்டி கையெழுத்து போட்டிருக்காளே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற சுச்சுவேஷன் காவேரிக்கு தெரியாது. ஆனால் மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டி தான் ஆகணும் அப்படின்னு விஜயை ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து பெருசாக மசியலை விஜய், நான் கட்ட முடியாது, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. வெண்ணிலாவை கன்ஃபியூஸ் பண்ணி தான் இந்த கல்யாணத்தை பண்ண முடிவு பண்ணியிருக்காங்க. வெண்ணிலா கிட்ட உண்மையையும் சொல்லிட்டாங்க. இந்த அளவுக்கு அவரை மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி டார்ச்சர் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாளை பின்ன அவர் என்னை சந்தோஷமாக பார்த்துக்குவாரா, அவரோட சந்தோஷத்தையும் கெடுத்து என் சந்தோஷத்தையும் கெடுத்துக்கிட்ட மாதிரி தான் ஆகிடும், அட்லீஸ்ட் அவராவது அவருக்கு பிடிச்ச பொண்ணு கூட சந்தோஷமாக வாழட்டுமே அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வெண்ணிலா வந்துட்டாங்க. ஆனால் இதை பற்றி அவங்க மாமா கிட்ட சொல்கிறாங்க, நான் விலகிக்கிறேன் மாமா, தேவையில்லை, விஜய் எனக்கு வேண்டான்றது தான் வந்து விதி போல இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் சேரக்கூடாதுங்கிறது தான் விதினா அதை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். இவ்வளவு தூரம் வந்து திரும்ப நான் வெண்ணிலா நம்ம லைஃப்பில் இருந்தவளாச்சே அப்படின்னும் நம்ம நேசித்த பொண்ணாச்சே அப்படின்னும் அவர் மனசு மாறலை. நான் வேற ஒரு நிலைமையில இருந்து இப்போ தான் சுயநினைவுக்கு வந்திருக்கேன், இன்னமும் அவரை தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கூட அவர் மனசு மாறலை. இப்போ இந்த மாதிரி மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்ணுனா கூட கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் இது என் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்கிற நம்பிக்கை இருந்தால் பரவாயில்ல, அப்படி எதுவுமே வரப்போகிறதில்ல. அந்த கசப்பான வாழ்க்கையை நான் வாழ்கிறதுக்கு இப்படியே தனியாக இருந்துடுறேன், அவரோட நினைப்போட கூட நான் வாழ்ந்துடுறேன், ஆனால் அவரோட சந்தோஷமாவது இருக்கும்ல, அவருக்கு பிடிச்ச பொண்ணோட வாழட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மா, இது இந்த விஷயத்த நமக்குள்ளே வச்சுக்கோ, விஜய் எப்படியும் தாலி கட்ட மாட்டார், அதுக்கு வேற ஏதாவது திட்டம் வச்சிருப்பாரு, நீ பேசாமல் அமைதியாரு, இல்லாட்டினா பசுபதியே நம்மளை ஏதாவது பண்ணிடுவான், அவன் ரொம்ப மோசமான ஆள் அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலாவோட மாமா சொல்கிறாங்க. பேசாமல் நம்ம விஜய் கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லிடலாமா அப்படின்றாங்க. கல்யாண மண்டபம், அதாவது கோயிலுக்கு போகிற வரைக்கும் விஜய் கூட பேசவே கூடாதுன்னு அவன் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கானே அப்படின்றாங்க. அவர் என்ன, அவர் யார் சொல்கிறதுக்கு, நம்ம முடிவெடுக்கிறது தானே, பேசாமல் நம்ம ப்ரெஸ் மீடியாலாம் கூப்பிட்டு உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு, இல்லை வெண்ணிலாவை விஜயை வந்து நான் தனியாக மீட் பண்ண முடியுமான்னு நான் பார்க்குறேன், அவர்கிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், அப்போ தான் அவரையும் காப்பாற்ற முடியும், நம்மளும் இங்கேருந்து எஸ்கேப் ஆகி போக முடியும், இல்லாட்டினா பசுபதி என்னன்னாலும் பண்ணுவான், விஜயை பழி வாங்குறதுமே அவனோட எண்ணம் தான், அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் விஜயும் காவேரியும் சேரக்கூடாதுன்னு நினைக்கிறான். இப்போது நீ வந்து விஜய் கூட இருந்தால் உன் வாழ்க்கையும் நல்லா இருக்காது, அவனோட வாழ்க்கையும் நல்லா இருக்காது அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளானு. இதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. எப்படி பார்த்தாலும் விஜய் நீ நேசித்த பையன் இல்லை, அவன் பக்கம் எந்த தப்பும் இல்லை, அவன் பக்கம் எல்லாமே பக்காவாக இருக்குது, எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலையினால நடந்த விஷயங்கள் தான். ஏதோ அவங்க ரெண்டு பேருக்கும் கான்ட்ராக்ட் கல்யாணமே பண்ணியிருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போச்சு, அவங்களாவது வாழ்ந்துட்டு போகட்டும், கரெக்டு தானம்மா நான் சொல்கிறது அப்படின்றாரு. ஆமாம் மாமா, நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானில் இருக்காங்க. கல்யாண மண்டபம் வரைக்கும் போனாலும் கூட தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்குமே நான் வந்து அந்த விஷயத்த பேச மாட்டேன், அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போங்கிற மாதிரி தான் வெண்ணிலா இருக்காங்க. பட் இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்க போகிறதில்ல அப்படிங்கிறதுல மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சாரதா வேற கையெழுத்து வாங்கிட்டோம், இனி விஜயும் காவேரியும் பிரிஞ்சிருவாங்க அப்படிங்கிற கனவுல இருக்காங்க. காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த போட்டு உடச்சி கண்டிப்பாக சாரதாவோட மனசை மாற்றிடுவாங்க. இங்கே விஜயும் எப்படியாவது அன்புவையோ அவங்க சம்மந்தப்பட்டவங்களையோ இந்த பிரச்சனையில் என்னெல்லாம் போய் சொல்லி விஜய் மேலே பழி சுமத்திருக்காங்களோ அது எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறமா அவங்கள எல்லாரும் ஜெயிலுக்கு அமுச்சிட்டு வெண்ணிலாவோட விஷயத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு காவேரியை கூட்டிகிட்டு வரதுக்காக போவார். அதுக்கப்புறம் தான் வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. ஸோ சாரதா விஜயை மனசார ஏற்றுக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறது தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் கொடுங்க. Thank you.